Welcome to my channel. சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கடைசியில் வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க, மற்றவங்க வீடியோ ஷேர் பண்ணுங்க. நீங்க எனக்கு ஊக்கப்படுத்த முடியும். லைக் பண்றது மூலியமாவும் சப்ஸ்கிரைப் பண்றது மூலியமாவும் நீங்க ஊக்கப்படுத்துறதால தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் போறதுக்கு எனக்கு உத்வேகம் உருவாகும். சரி வாங்க விஷயத்துக்கு போவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து கோர்ஸ் முடிக்கிறாங்க, நிறைய டிகிரி கோர்ஸ், நிறைய கோர்ஸ் முடிப்பாங்க. எந்தெந்த கோர்ஸுக்கு எது ஈக்குவல், இந்த கோர்ஸ் படிச்சா அதுக்கு ஈக்குவலா, அந்த கோர்ஸ் படிச்சா இதுக்கு ஈக்குவலா, இந்த உயர்கல்வி படிக்கிறப்ப சில டவுட்லாம் வரும். உயர்கல்வி படிக்கிறப்பயோ இல்ல வேலைக்கு விண்ணப்பிக்கிறப்போ, அரசு வேலைகளுக்கு விண்ணப்பிக்கிறப்போ இந்த குழப்பங்கள்லாம் உருவாகும். இது தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு நம்ம கவர்மெண்ட் வந்து ஒரு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு வெப்சைட் உருவாக்கியிருக்காங்க. அந்த வெப்சைட் வந்து அதை வந்து யார் உருவாக்கியிருக்காங்கன்னா Tamilnadu State Council for Higher Education அப்படிங்கிறவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. இது வந்து இந்த எது எதுக்கெல்லாம் பயன்படுது, எந்த கோர்ஸ் எதுக்கு ஈக்குவல் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த சைட்டு இந்த நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் உருவாக்கியிருக்காங்க. இது வந்து நீங்க கூகுளில் போயிட்டு இதை மாதிரி சர்ச் பண்ணுங்க, Tamil Nadu State Council for Higher Education, Tamil Nadu State Council for Higher Education நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். அது மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா tnsche அப்படி அடிச்சாலே நீங்க இந்த சர்ச் பண்ணி இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணலாம். இப்போ பாருங்க, இதுல பாருங்க, இதை பத்தி நான் உள்ள போயிட்டு உங்களுக்கு வந்து ஈக்குவலன்ஸ் எடுக்கிறேன். ஈக்குவலன்ஸ் இந்த ஹோம் பக்கத்து home, about us, the council, schemes, reports, equivalence இருக்கு பாருங்க. இந்த ஈக்குவலன்ஸ்ல நான் கிளிக் பண்ண போறேன். கிளிக் பண்ணோன்னே எந்தெந்த கோர்ஸுக்கு எதுக்கு ஈக்குவல், அதுக்கான கவர்மெண்ட் ஜிஓ நீங்க பார்த்து வெரிஃபை பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, எந்த ஒரு ஒரு கோர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த கோர்ஸுக்கு அந்த எந்த யூனிவர்சிட்டி கொடுக்க நடத்துறாங்க, எந்த கோர்ஸுக்கு எது ஈக்குவல், ஈக்குவலா நாட் ஈக்குவலா அது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்குள்ள கவர்மெண்ட் ஜிஓ, அதுக்கு நிறைய ஜிஓ கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து ஸ்கூல்ல வந்து +1 +2ல டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்டுக்குன்னு ஒரு குரூப் இருந்திருக்கு. அந்த குரூப்ல படிச்சவங்க +1 +2 படிச்சவங்க அந்த குரூப் படிச்சுட்டு முடிச்சவங்க வந்து எதுக்கு ஈக்குவல் சொல்றாங்கன்னா, இப்ப பொதுவா டெக்னிக்கல் எஜுகேஷன் மூலியமா டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்ட் படிப்பாங்கல்ல, அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, அதுக்கு ஈக்குவலுங்கிறாங்க. அந்த மாதிரி +1 +2ல படிச்சவங்க தனிப்பட்ட முறையில் டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்ட் கிளாஸ் போக வேண்டியதில்லை, அதுக்கு தான் அந்த கோர்ஸுக்கு இது ஈக்குவலுங்கிறாங்க. இதை நீங்க வந்து தெளிவுபடுத்துறதுக்கு இது ஜிஓ படுத்தி அதுக்குள்ள ஜிஓ இருக்கு. இந்த ஜிஓ நீங்க ஓபன் பண்ணி பார்த்து இதை கிளிக் பண்ணா ஜிஓ ஓபன் ஆகும். அதை ஓபன் பண்ணி பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஒன்னு ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு ஜிஓ நீங்க பொறுமையா படிச்சு பார்த்து தெரிஞ்சீங்க. ஜிஓ படிச்சு பார்க்கறப்ப நல்லா தெளிவு கிடைக்கும். ஓகேங்களா? நீங்க தான் தெளிவுபடுத்திக்கணும். ஒரு ஜிஓ பொறுமையா படிச்சு பார்த்து தெளிவுபடுத்திங்க.
இல்லை விவரமா அவங்கள்ட்ட கொடுத்து இன்னும் கொஞ்சம் ஐடியா கேட்டுங்க. அந்த ஜிஓ படிச்சு பார்த்து இன்னும் கொஞ்சம் ஐடியா கேட்டுங்க. இந்த பாருங்க, மேலும் வந்து இப்போ வந்து சில பேர் வந்து 10th முடிச்சுட்டு ஐடிஐ படிச்சிருப்பாங்க. ஐடிஐ படிச்சுட்டு கூட டிகிரி பண்ணியிருப்பாங்க, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்லாம் பண்ணியிருப்பாங்க, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து அதே மாதிரி எதுக்கு ஈக்குவலுங்கிறாங்கன்னா, நார்மலா +2 முடிச்சுட்டு டிகிரி பண்ணதுக்கு ஈக்குவலுங்கிறாங்க. அதுக்கு ஒரு ஜிஓ இருக்கு. அதே மாதிரி ஒரு ஒரு கோர்ஸுக்கு ஒரு ஜிஓ, எல்லாத்துக்கும் ஜிஓ இருக்கு. எந்த கோர்ஸ் தான் அதுக்கு என்னென்ன ஜிஓ இருக்குங்கிறது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இப்போ நான் +2 அடிக்கிறேன் பாருங்களேன். இந்த செர்ச்சில் போயிட்டு சும்மா +2 அடிக்கிறேன். நீங்க வந்து ஒரு ஒரு ஆப்ஷன் போய் பாருங்க. நான் +2 அடிக்கிறேன். இந்த +2 அடிச்சோட என்ன பாருங்க, இதுக்கு +2க்கு சம்மந்தமா உள்ளதெல்லாம் வருது பாருங்க. இந்த பாருங்க, இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க. 10th முடிச்சுட்டு 2 வருஷம் ஐடிஐ கோர்ஸ் படிச்சுட்டு யூஜி வந்து அதாவது டிகிரி வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல பண்ணியிருந்தா எதுக்கு ஈக்குவல்? இந்த பாருங்க, 10+2+3க்கு ஈக்குவலுங்கிறாங்க. நார்மலா 12th முடிச்சு டிகிரி பண்றாங்கல்ல, அதுக்கு ஈக்குவலுங்கிறாங்க. இதே மாதிரி ஒன்னு அதுக்குள்ள ஜிஓ இந்த இருக்கு. இந்த பாருங்க, இதை நீங்க இப்படி கிளிக் பண்ணா அந்த ஜிஓ வந்துடும். புரியுதுங்களா? ஒரு ஒரு ஜிஓவும் நீங்களே ஓப்பன் பண்ணி பாத்துக்கலாம். இப்போ வந்து வேற என்ன இருக்கு பாருங்க. இன்னொன்னு வந்து இன்னொரு விதமா படிப்பாங்களாம். எப்படின்னா 10th வந்து பாருங்க, இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓல்டு எஸ்எல்சி படிச்சுட்டு, ஓல்டு எஸ்எல்சி அந்த காலத்துல படிச்சிருப்பாங்க சில பேர்லாம். படிச்சுட்டு 2 வருஷம் டிப்ளமோ டீச்சரிங் படிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் 3 வருஷம் டிகிரி ஓப்பன் யூனிவர்சிட்டியில பண்ணியிருப்பாங்க. அது வந்து எதுக்கு ஈக்குவல் சொல்றாங்கன்னா, நார்மலா 12th முடிச்சுட்டு டிகிரி படிச்சதுக்கு ஈக்குவலுங்கிறாங்க. அதுக்குள்ள ஜிஓ வந்தா இருக்கு. கிளிக் பண்ணா ஜிஓ ஓப்பன் ஆயிரும். நீங்க ஜிஓ டவுன்லோட் பண்ணி படிச்சு பாத்துக்கங்க. எல்லா கோர்ஸுக்குமே இருக்குங்க. சில பேர் 10th படிச்சுட்டு ஓப்பன் யூனிவர்சிட்டியில வந்து 3 வருஷம் டிகிரி பண்றாங்களாம். அதுக்கு பிறகு ஒரு 3 வருஷம் டிகிரி பண்ணுவாங்களாம். அப்படி பண்ணியிருந்தா எதுக்கு ஈக்குவலுங்கிறாங்க? 10+3+3 வந்து எதுக்கு ஈக்குவலுங்கிறாங்க? நார்மலா 10th படிச்சு 12th படிச்சுட்டு டிகிரி படிச்சதுக்கு ஈக்குவலுங்கிறாங்க. அதுக்குள்ள ஜிஓ இந்த இருக்கு. நீங்க கிளிக் பண்ணி ஜிஓ ஓப்பன் பண்ணி பார்த்து டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துங்க. இதே மாதிரி ஒவ்வொரு கோர்ஸுக்கும் எது எதுக்கு எது ஈக்குவல் எல்லா விஷயத்துக்கும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து வேற என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் மேற்கொண்டு பார்ப்போம் வாங்க. இப்போ நான் ஆல்னு கொடுக்குறேன். இது ஓப்பன் ஆகுது. இப்போ பாருங்க, இந்த பாருங்க, இந்த கோர்ஸ் வந்து எது பாருங்க, நிறைய கோர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லா கோர்ஸுக்குமே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இந்த பாருங்க, BSc applied zoology Madurai Kamaraj யூனிவர்சிட்டியில படிச்சவங்க வந்து பிஎஸ்சி சுவாலஜிக்கு ஈக்குவலா. பிஎஸ்சி அப்ளைடு சுவாலஜி வந்து மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி மூலியமா படிச்சவங்களுக்கு வந்து எது சொல்றாங்கன்னா, அப்ளைடு சுவாலஜி வந்து மதுரை காமராஜ்ல பிஎஸ்சி படிச்சவங்களுக்கு நார்மலா பிஎஸ்சி சுவாலஜி படிச்ச ஈக்குவலுங்கிறாங்க. அதுக்குள்ள ஜிஓ வந்தாருக்கு. அவங்கவுங்க படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு குழப்பம் உருவாகிறப்ப நீங்க வந்து ஓப்பன் பண்ணி ஒரு ஒரு இது பொறுமையா பாருங்க. உங்க கோர்ஸுக்கு எது குழப்பம் வருதா, உங்க கோர்ஸ் எதுக்கு எதுக்கு ஈக்குவலு, இந்த வேலைக்கு இந்த கோர்ஸ் அதுக்கு ஈக்குவலா? எப்பயாச்சும் ஒரு வேலைக்கு வெளி சில கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் விண்ணப்பம் விளம்பரம் வர்றப்ப இது படிச்சவங்களாம் அப்ளை பண்ணலாம், அது படிச்சவங்களாம் அப்ளை பண்ணலாம்னு வரும். உங்களுக்கு டவுட் வரும். அப்போ வந்து இது வந்து நம்ம அப்ளை பண்ணலாமாங்கிறப்ப இது ஜிஓ எடுத்து பார்த்து நீங்க படிச்சு பார்த்துட்டு அப்ளை பண்ணலாம். ஃபியூச்சர்ல ஜிஓ நீங்க பயன்படுத்திக்கலாம். அதற்கான ஜிஓ கவர்மெண்ட் ஆர்டர். இது ஜிஓ வந்து நீங்க படிச்சு பார்த்து பொறுமையா படிச்சு பார்த்தா நீங்க முடிவு பண்ண முடியும். சரிங்களா? இது வந்து கவர்மெண்டோட ஜிஓ நம்மளோட தகவலுக்காக கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கோர்ஸ் எந்தெந்த இதுக்கு ஈக்குவல் எல்லாம் நிறைய கோர்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க தான் உங்க சம்மந்தப்பட்ட கோர்ஸ் நீங்க பாருங்க. அவ்வளவு கோர்ஸ் இருக்கு. இதுக்கு எதுக்கு இது எதுக்கு இது ஈக்குவலா, அதுக்கு ஈக்குவல் இல்லையா, ஈக்குவல் not equivalent எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்க. MSc applied biology Gandhigram rural யூனிவர்சிட்டியில படிச்சவங்க வந்து அது என்னது உண்மை போ எம்எஸ்சி காந்திகிராம் யூனிவர்சிட்டி படிச்சவங்க அது வந்து அவங்களுக்கு என்ன அது சம்பந்தமா ஜிஓ வெளியிட்டிருக்காங்க. எம்எஸ்சி அப்ளைடு பயாலஜி வந்து காந்திகிராம் ரூரல் யூனிவர்சிட்டியில படிச்சவங்களுக்கு ஜிஓ வெளியிட்டிருக்காங்க. நீங்க வந்து எம்எஸ்சி அப்ளைடு பயாலஜி இதுக்கு ஜிஓ, இது பயாலஜிக்கு சம்மந்தங்கிறாங்க. அந்த கோர்ஸ் சம்மந்தம் உங்களுக்கு புரியும். இந்த இப்ப நான் பொதுவாக படிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்தந்த கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கு படிச்சவங்களுக்கு இதை பாக்குறப்ப எதுக்கு இது ஒத்து வருங்கிறது புரிய வரும். இந்த சைட்ல வந்து இந்த ஜிஓலாம் இருக்குங்கிற தகவல் தான் நான் சொல்றேன். ஓகேயா? நீங்க படிச்சு பார்த்து தெளிவுபடுத்திங்க. எல்லா கோர்ஸுக்கும் மேக்சிமம் எல்லா கோர்ஸுக்கும் ஜிஓ இருக்கு. மற்றவங்களை சொல்லி அவேர்னஸ் உருவாக்குங்க. ஜிஓலாம் எப்படி பாக்குறது, எந்தெந்த கோர்ஸ் எப்படி ஜிஓ பாக்குறது, இதுக்கு அந்த கோர்ஸுக்கு ஈக்குவலா ஈக்குவல் இல்லையா, மேற்படிப்பு படிக்க பயன்படுவோம் படா, இந்த கோர்ஸ் வந்து இது மேற்படிப்புக்கு இதை படிக்கலாமா, இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாமா, இந்த ஜிஓ வச்சு நீங்க வந்து தெளிவுபடுத்திக்கலாம் உங்களை. அதுக்கு தான் இந்த இவங்க வந்து நம்ம தமிழக அரசு வந்து இதை வந்து ஜிஓ வந்து இந்த சைட்ல அப்லோட் பண்ணியிருக்காங்க. மற்றவங்க சொல்லி அவேர்னஸ் உருவாக்குங்க. கூகுளில் சர்ச் பண்ணணும். கூகுள் ஹோம் பேஜில் போயிட்டு தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சில் ஃபார் இந்த பாருங்க, டைப் பண்ணணும். இது Tamilnadu State Council for Higher Education நீங்கள் டைப் பண்ணால் அந்த லிங்க் ஓப்பன் ஆயிரும். கிளிக் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டு ஈக்குவலன்ஸுங்கிற இந்த ஆப்ஷனில் போயிட்டு எல்லா ஜியோவும் வந்துடும். சரிங்களா? நான் ஒரே ஒரு ஜியோனா எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இதை இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜியோ டவுன்லோட் பண்ணுறேன். இந்த டைப்ரைட்டிங் ஸ்கூலில் டைப்ரைட்டிங் +1 +2ல குரூப் எடுத்து படித்தவங்க வந்து நார்மலாக டைப்ரைட்டிங் படிச்ச ஈக்குவலுங்கிறாங்களே, அதுக்குள்ள நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஆல்ரெடி டவுன்லோட் ஆகிட்டு நான் டவுன்லோடில் போய் ஓப்பன் எடுக்கிறேன். அது இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. இதை கொஞ்சம் பொறுமையாக படித்து பார்க்குறோம். நீங்கள் தெளிவுபடுத்திங்க. ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஜீவோ இருக்குது. சரிங்களா? அப்புறம் நிறைய நிறைய ஜியோ டவுன்லோட் பண்ணி பார்த்தேன். நான் நிறைய ஜியோக்கள்லாம் பார்த்தேன். இது என்ன ஜியோன்னு நான் ஒரு ஜியோ ரெண்டு மூணு ஜியோ பார்த்தேங்க. இந்த பாருங்க, இது வந்து எதுக்குன்னா இந்த 10th படிச்சுட்டு, நான் சொன்ன 10th படிச்சுட்டு இப்போ வந்து ஐடிஐ படிக்கிறாங்களே, ஐடிஐ படிச்சு டிகிரி படிக்கிறாங்களே, அவங்களுக்கு வந்து நார்மலா +2 படிச்சு டிகிரி படிச்சு ஈக்குவலாம். அதே மாதிரி மூணு விதமாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒன்று 10th படிச்சுட்டு ஐடிஐ படிச்சுட்டு இது டிகிரி வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல படிச்சா அது நார்மலா +2 படிச்சு டிகிரி படிச்சு ஈக்குவலாம். அப்புறம் இந்த ஓல்டு எஸ்எல்சி படிச்சுட்டு டிகிரி படிச்சுட்டு பிறகு ஓல்டு எஸ்எல்சி படிச்சுட்டு 2 வருஷம் டிப்ளமோ டீச்சர் ட்ரைனிங் படிக்கணும். அந்த காலத்துல படித்து ஓல்டு எஸ்எல்சி படிச்சிருப்பாங்க, 2 வருஷம் டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் 3 வருஷம் டிகிரி பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நார்மலா +2 படிச்சு டிகிரி படிச்சது ஈக்குவலாம். இது ஓல்டு எஸ்எல்சி படிச்சு படிச்சவங்களுக்காக சொல்லிட்டு இருக்கேன். இது அந்த காலத்துல உள்ளவங்களுக்கு சில பேருக்கு வந்து இப்ப தெரிஞ்சுப்பாங்களா, அதுக்காக தான். இந்த பாருங்க, இன்னொன்னு வந்து 10th படிச்சுட்டு 3 வருஷம் 10th படிச்சுட்டு 3 வருஷம் வந்து ஓப்பன் யூனிவர்சிட்டியில வந்து மூன்றாம் 10th SLC பின்பு மூன்றாம் ஆண்டு பட்டயப்படிப்பு படித்து பின் திறந்தவெளி பல்கலைக்கழகம் மூலம் திறந்தவெளி பல்கலைக்கழகம் மூலம் பட்டயப்படி படித்தல். 10+3+3 10th open யூனிவர்சிட்டியில 10th SLC படிச்சுட்டு அதுக்கப்புறம் 3 வருஷம் ஒரு டிகிரி, அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் டிகிரி படிச்சா நார்மலா +2 படிச்சு டிகிரி படிச்சு ஈக்குவலுங்கிறாங்க. நீங்க இதை வந்து பொறுமையா படிச்சு தெரிஞ்சுங்க. சரிங்களா? டவுட் வந்தா இன்னும் கொஞ்சம் அதுக்கு விவரமானவங்கள்ட்ட கேட்டு பொறுமையா தெளிவுபடுத்திங்க. நான் ஜீவோ எனக்கு தெரிஞ்சதை நான் படிச்சு காட்டினேன். சரிங்களா? மற்றவங்க சொல்லி அவர் சொல்லுவாங்க. சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி.